கல்லூரி மருத்துவமனையில் உள்ள பிணவரையில் இறந்த அனைத்து உடல்களையும் குளிர்சாதன பெட்டியில் வைப்பதற்கு போதிய வசதி இல்லாத காரணத்தால் அன்றைய இரவில் உடற்கூராய்வு செய்வதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய சிறப்பு அனுமதி பெற்று உடற்கூராய்வு மேற்கொள்ளப்பட்டது. உடனடியாக உடற்கூராய்வு நடைமுறைகளை முடித்து பாதிக்கப்பட்ட துக்கத்தில் இருக்கக்கூடிய குடும்பங்களிடம் உடல்கள் ஒப்படைக்க வேண்டி அரசு கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி தடவியல் துறை தலைவர் சங்கர் அவர்களுடைய தலைமையில் இருபத்தி நான்கு மருத்துவர்கள் மற்றும் பதினாறு உதவி பணியாளர்கள் அடங்கிய குழு அமைக்கப்பட்டு உடற்கூராய்வு செய்யப்பட்டது. இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை ஒன்று நாற்பத்தைந்து மணிக்கு முதல் உடற்கூராய்வு துவங்கப்பட்டு இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதியம் ஒன்று பத்து மணி அளவில் முப்பத்தொன்பதாவது உடற்கூராய்வு முடிவுற்றது.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.